வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத துலாம் ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத துலாம் ராசி பலன். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மிதமான ஒரு நல்ல மாதமாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த மாத தொடக்கத்திலிருந்து இறுதி வரை உங்களின் ஆட்சி கிரகமான சுக்கிரன் ராகுவுடன் ஆறாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் தங்களின் அதிக உடல்நலக் கோளாறுகள் மற்றும் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும் என்பது தெரிகிறது. இதனால் நீங்கள் தங்களின் உடல்நலம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இந்த காரணத்திற்காக தங்களுடைய ஆரோக்கியத்தை அதிக கவனம் செலுத்துவதற்கு முன் துலாம் ராசி மக்கள் தங்கள் நிதி அபாயங்களையும் நிதி சார்ந்த சேமிப்புகளையும் கவனமாக பரிசீலிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் தங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருப்பார். இது தங்களின் ஆன்மீக மற்றும் மத நோக்கங்களுக்கான உங்கள் ஆர்வத்தையும் அக்கறையையும் அதிகரிக்கும். பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் துலாம் ராசி மக்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் மேலும் பிப்ரவரி 22 முதல் அவர் எரியும் நிலைக்கும் செல்வார். இதனால் திருமணமான துலாம் ராசி மக்களுக்கு தங்களின் தாம்பத்தியத்தில் சில ஏற்ற இறக்கங்களுக்கு வழிவகுக்கும் என்று தெரிகிறது. மற்றும் தங்கள் காதல் உறவுகளுக்கும் இது ஒரு சராசரி மாதமாக இருக்கும். இருப்பினும் உங்கள் தாயின் ஆரோக்கியம் மேம்படும் தன்மையில் இந்த மாதம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இந்த மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் தங்களின் நான்காவது வீட்டில் புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கும் போது நீங்கள் உங்களின் வாழ்வில் முன்னேறுவீர்கள். மனம் நலமாக இருக்கும். பின்னர் புதன் 11ஆம் தேதி கும்பராசி நுழைவார். மேலும் 12ஆம் தேதி சூரியன் ராசிக்குள் நுழையும் போது உங்கள் குழந்தைகள் நல்லதொரு வாழ்வில் முன்னேற்றம் அடைவார்கள் என்று நம்பலாம். எனினும் இது துலாம் ராசி மாணவர்களுக்கு அவர்களின் கல்வியில் சாதகமான காலகட்டத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது என்று நம்பலாம். இருப்பினும் இந்த மாத நேரத்தில் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சில கடினமான தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதால் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. துலாம் ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது தொழில்முறை பார்வையில் இந்த மாதம் பல உயர்வு தாழ்வுகள் இருக்கும் என்றாலும் துலாம் ராசி மக்கள் வேலையில் உருவாகும் சில தடைகளுக்கு நீங்கள் தயாராக இருப்பது முக்கியம். நீங்கள் எதிர்பாராத தடைகளை உங்களுடைய வேலையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. செவ்வாய் பகவான் துளாராசி மக்களின் ஒன்பதாவது வீட்டில் இருப்பார். இதனால் நீங்கள் வேலை மாற்றத்தை பற்றி பரிசீலித்து வரலாம் என்பதையும் குறிக்கிறது. இதற்கு உங்கள் பங்கில் அதிக முயற்சி தேவைப்படும். துலாம் ராசி மக்கள் ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் இருப்பது, அவர் 12வது மற்றும் 10வது வீடுகளை பார்ப்பதும் உங்களின் வேலை மாற்றத்துக்கான சாத்தியத்தை அவர் குறிக்கிறார். நீங்கள் உங்களின் வேலைகளை மாற்ற விரும்பினால் இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சிகள் யாவும் உங்களுக்கு பலனளிக்கும். இந்த மாத தொடக்கத்தில் துலாம் ராசி மக்களின் நான்காவது வீட்டில் சூரியனும் புதனும் புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவார்கள். இது உங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுப்பதிலும் உங்கள் தொழில் மற்றும் வணிகத்தின் முன்னேற்றத்திலும் அவர்கள் இருவரும் துணை புரிவார்கள். துலாம் ராசி மக்களின் ஆறாவது வீட்டில் சுக்கிரனும் ராகுவும் இருப்பதால் இது அதிக வணிகச் செலவுகளை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் நிறுவனம் சில புதிய செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். அது சார்ந்த சாத்தியத்திற்கு நீங்கள் தயாராக இருப்பது முக்கியம். துலாம் ராசி மக்களின் வேலையில் உங்கள் நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும் எதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் மற்றவருடன் கலந்து நிறுவனத்துக்கு எதிராக செயல்பட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக துலாம் ராசி பெண்களை மரியாதையுடன் நடத்த வேண்டும். உங்கள் குடும்ப பெண்களுக்கு மதிப்பு மரியாதையும் தந்து நடத்துவதால் உங்களுடைய வாழ்வு இனிமையாகும். சக ஊழியர்கள் வேலை நீங்கள் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கும். மேலும் இந்த மாத வேலை சார்ந்த முன்னேற்றம் மேற்குறிப்பிட்ட இந்த முயற்சியால் மட்டுமே உங்களை வந்து அடையும் என்று நம்பலாம். துலாம் ராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் துலாம் ராசி மக்களின் நிதிநிலை குறித்து எங்கள் பகுப்பாய்வின் கணிப்பின் அடிப்படையில் இது ஒரு நிலையற்ற தன்மையால் குறிக்கப்படுகிறது, கணிக்கப்படுகிறது. தாங்கள் சேமிப்பில் இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம், இல்லையால் சிரமப்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. தங்களின் 11வது வீட்டை பார்க்கும் பொழுது சூரியன் சனியுடன் 5வது வீட்டில் இருப்பார். உங்கள் நிதிநிலையை வலுப்படுத்துவார் மற்றும் துலாம் ராசி மக்களுக்கு நிலையான வருவாய் ஓட்டத்தையும் உறுதி செய்வதற்கு நீங்களும் உங்கள் செயல்பாடுகளும் சிந்தித்து செயல்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. அவர்களும் துணை புரிவார்கள். நீங்கள் தொடர்ந்து நிலையான தினசரி வருமானத்தை ஈட்டுவீர்கள் என்றாலும் உங்கள் வருவாய் உயரும் தன்மையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் துலாம் ராசி மக்களின் 9வது வீட்டில் இருக்கும் செவ்வாய் 12வது வீட்டை பார்ப்பதால் இது உங்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க அவரும் உதவுவதற்கு உண்டான சூழல் இருக்கிறது. மறுபுறம் துலாம் ராசி மக்களின் 12வது வீட்டில் உள்ள குருவின் பார்வை பக்கம் இருக்கும் நேரத்தில் தங்களின் ராசி அதிபதி சுக்கிரன் 6வது வீட்டில் ராகுவுடன் உச்சத்தில் இருப்பதும் கேது தங்களின் ராசிக்கு 12வது வீட்டில் இருப்பதும் உங்கள் செலவினமாக அதிகமாகி உங்களை வாட்டும் தன்மையில் இருக்கும். மேலும் இதனால் உங்களின் செலவினங்களை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு இந்த நேரத்தில் கடினமாக இருக்கும். குரு பகவான் உங்களை அதிக பணம் செலவழிக்க வைப்பார். இருப்பினும் அது அநேகமாக பயனுள்ள காரணங்களுக்காக செலவுகள் ஏற்படும் என்ற சூழலும் இருக்கிறது. மேலும் இரண்டாவது வீட்டில் குருவின் பார்வை நிதி வெற்றிக்கான கதவுகளை திறக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி பெறலாம். இந்த காரணத்திற்காக நீங்கள் எல்லாவற்றையும் சமநிலையில் வைத்திருக்க உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பதில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள்.
துலாம் ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் முறையில் பார்க்கும்பொழுது உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த கட்டம் மிதமானதாக இருக்கும். துலாம் ராசி மக்களின் ஐந்தாவது வீட்டில் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் அங்கேயே இருப்பதால் உங்கள் காதல் தொடர்புகள் ஆழமடையும். அதனால் மகிழ்ச்சியும் பெருகும். உங்களின் காதலில் உள்ள பிணைப்பை வலுப்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் உறவு முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கவும் முடியும். நீங்கள் உங்கள் துணையும் உங்கள் உறவை கவனமாக பரிசீலித்து ஒருவரை ஒருவர் ஆழமாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் திருமணமான மக்கள் தாம்பத்தியத்தை ஒருவருக்கு ஒரு வாழ்க்கையை மேம்படுத்த பாடுபட வேண்டிய சூழலும் இருக்கிறது. புதன் 11ஆம் தேதி துலாம் ராசி மக்களின் ஐந்தாவது வீட்டிற்குள் நுழைவார். அதைத் தொடர்ந்து 12ஆம் தேதி சூரியன் அவரும் பயிற்சியாகி வருவார். இருப்பினும் சூரியனும் சனியும் இருப்பதால் இது சில பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் தாம்பத்தியத்திலும் காதலிலும் என்பதால் சற்று ஜாக்கிரதையாக இருங்கள். துலாம் ராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்ற பார்வையில் பார்க்கும்போது துலாம் ராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி இந்த மாதம் உங்களின் குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் உருவாகும். இருப்பினும் ஓரளவிற்கு நீங்கள் நேர்மறையான பலன்களை பெறுவீர்கள். நான்காவது வீட்டின் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் இது உங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும். துலாம் ராசி மக்களின் குடும்பத்தின் அசையா மற்றும் அசையும் சொத்துக்கள் வளரக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் குடும்பத்தில் உள்ள முதியவர்கள் உங்களை ஆதரித்து ஆசீர்வதிப்பார்கள். துலாம் ராசி மக்களின் முதல் வீடு, மூன்றாவது வீடு மற்றும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் குருவின் பார்வையில் உங்கள் குழந்தைகள் லாபம் ஈட்டி தங்களுடைய கல்வியில் முன்னேறுவார்கள். உங்கள் உடன் பிறந்தவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். மேலும் அவர்கள் முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகளும் எழும். கேது பகவான் ஏற்கனவே அமைந்துள்ள உங்கள் ராசியில் செவ்வாய் தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் நிலையில் வாசம் செய்வார். இந்த நேரத்தில் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவதில் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். காரணம், அவ்வாறு செய்யாமல் இருப்பது உங்கள் உறவுகளை சீர்குலைக்கும் தன்மையில் நீங்கள் ஏற்கனவே ஒழுங்குபடுத்த முறையில் செயல்படுவது மிக முக்கியமான ஒரு சூழல் இருக்கிறது. தேவர்களின் குருவான இதில் உங்களுக்கு உதவுவதில் முன்னிலையில் இருப்பார். துலாம் ராசி மக்களின் ஆன்மீகத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கையை ஸ்திரத்தன்மையாக அமைதியாக வழியில் செயல்படுத்தும் வழங்கும் மற்றும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பல விஷயங்களை புறநிலையாக உணர உங்களுக்கு இது உதவும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஏழாவது வீட்டில் ராகுவுடன் சேர்ந்து அமர்வதால் மற்றும் உங்களின் குடும்ப தொழில் வளர்ச்சி ஏற்படும். துலாம் ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மாதம் சில உடல்நல தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. துலாம் ராசி மக்களின் ஆளும் கிரகமான சுக்கிரன் அவர் உச்சத்தில் இருப்பதால் உங்களுக்கு அற்புதமான சுகாதார சக்தியை வழங்கக்கூடும். அதே நேரத்தில் அவர் ஆறாவது வீட்டில் ராகுவுடன் இருப்பதால் அவர் தங்களுக்கு சில தேவையற்ற உடல்நல பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடும். துலாம் ராசி மக்களின் ஐந்தாவது வீட்டில் சூரியன், புதன் மற்றும் சனி இணைந்து இருப்பது மன அழுத்தத்தை உறுதியற்ற தன்மையும் அதிகரிக்கும். இது பிப்ரவரி மாத 12ஆம் தேதிக்கு பிறகு நடக்கும் சூழலாக இருக்கிறது. தங்களின் உடல் அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடிய மேலும் காரணங்கள் சில எட்டாவது வீட்டில் குரு மற்றும் 12ஆம் வீட்டில் கேது இவர்கள் இருக்கிறார்கள். ஆக பிப்ரவரி மாத ராசி பலன் 2020 படி இந்த மாதம் உங்களுக்கு வயிறு உணவுகளால் ஏற்படும் அஜீரணம், அமிலத்தன்மை, செரிமான அமைப்பு, கண் மற்றும் மனநல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பிருக்கிறது. இருப்பினும் ஆறாவது வீட்டில் ராகுவிடம் இருக்கும் சுக்கிர பகவான் இந்த தடைகளை கடக்க உங்களுக்கு உதவுவார். இருப்பினும் சிறிய உடல்நல பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்துவதும் தீர்வுகளுக்கான முயற்சிப்பதை ஒருபோதும் நிறுத்துவதும் மிக முக்கியமாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். அதுவரை உங்கள் உடல்நலம் நல்ல நிலையில் பாதுகாத்துக் கொள்ள விடுவது உங்களுடைய முக்கிய கடமையாக கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். துலாம் ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தெய்வங்களையும் வீட்டு பெண்களையும் மதியுங்கள். புதனின் பீஜ மந்திரத்தை ஜபிப்பது நல்லதாக இருக்கும். இல்லை என்றால் விநாயகரை வணங்கி அருகம்புல் சம்பந்த அவருக்கு சமர்ப்பித்து அவரது அகவலை பாராயணம் செய்யுங்கள். மற்ற குடும்ப பெரியோரின் ஆசீர்வாதங்களை பெறுவது நலமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று பக்கத்தில் உள்ள பெண் தெய்வங்களை சென்று வணங்கி அவரது ஆசையை பெற்று வருவது நலமாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.